அமெரிக்காவுக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அடிக்க முடியுங்கிற நிலையில இருக்கே தவிர மற்றபடி எல்லாம் எந்த நாட்டின் மீது, இந்தியாவின் மீது வந்தாலும் சரி, அது பாகிஸ்தானுக்கு மீது வந்தாலும் சரி, எந்த நாட்டின் மீது வந்தாலும் அவனுடைய வல்லாண்மை இன்னைக்கு ஓங்கி இருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு ரெண்டு வல்லரசு இருந்துச்சு. அந்த நேரத்துல வந்து இவன் ஒன்னு ஆதரிச்சான், அவன் ஒன்னு ஆதரிப்பான். இந்த ரஷ்யாங்கிற வல்லரசு வந்து வீழ்ந்த பிறகு ஒரே ஒரு வல்லரசு தான் உலகத்தில் இருக்குது. அவன் இருக்கு என்ன, மக்கள் எண்ணிக்கையை வச்சு இன்னைக்கு வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படாது. வெப்பன்ஸ், இந்த நவீன சாதனங்களை வைத்துதான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும். அந்த சாதனங்கள்ல அமெரிக்காவோட ஒப்பிட்டோம்னா உலகம் பூரா சேர்ந்த ஒரு இருபத்தஞ்சு பெர்சன்ட்னா அமெரிக்கா மட்டும் எழுபத்தஞ்சு பெர்சன்ட் இருக்கு. இது என்ன செய்ய, எவனுக்கு என்ன செய்ய முடியும்? இப்ப அவர் கேட்கிறாரு, கத்தார்ல இடம் கொடுக்காட்டி என்ன, இடம் கொடுக்காட்டி கத்தார் மேலையும் போடுவான், குவைத் இடம் கொடுக்காட்டி என்ன, குவைத் மேலையும் போடுவான், அதுக்கப்புறம் இந்தியாட்ட இடம் கேட்பான், இந்தியா கொடுக்காட்டி இந்தியா மேலையும் போடுவான். எதுக்கு இந்தியாவுடைய பாராளுமன்றத்தில் ஒரு கண்டன தீர்மானம் கொண்டு வர முடியல? இங்க கொண்டாந்து போட்டுருவான். நம்ம நம்ம இந்திய அரசாங்கம் கடுமையா சொல்லங்கிறோம், சொல்ல முடியல. எந்த ஐநா சபைக்கு முடியல. ஐக்கிய நாடுகள் சபை என்ன பண்ணுச்சு நான் கேட்கிறேன். கத்தாரை விட்டுருங்க, கத்தாருங்கிறது என்ன, பெங்களூர் அளவுக்கு உள்ள ஒரு நாடு, கர்நாடக மாநில அளவு கூட இல்ல, பெங்களூர் சிட்டி தான் கத்தார், அதான் கத்தாருங்கிற ஒரு நாடு. அப்படி ஒரு சின்ன குட்டி நாடு, குவைத் ஒரு குட்டி நாடு. இந்த குட்டி நாடுகள்ல அவன் தலாமச்சதை நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளும் சேர்ந்த ஐக்கிய நாடுகள் சபை என்ன பண்ணுச்சு, மீறி போர் நடக்கிறாங்கன்னா அதை வந்து சீக்கிரம் முடிக்கணுங்கிறார் கோபி அண்ணன். நிறுத்துன்னு சொல்றதுக்கு முடியல, சீக்கிரம் முடிச்சுக்கிறீங்க, சீக்கிரம் முடிச்சுட்டு எங்களுக்கு பங்கு தாங்கன்னு கேட்கிற அளவுதான் இருக்கே தவிர, நாங்க ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து நாங்க ஈராக்கை பாதுகாக்கிறதுக்கு படை அனுப்ப போறோம் என்று சொல்ல முடிஞ்சிச்சா? யதார்த்தம் அதுதாங்க. அதாவது விரும்பி கொடுக்கறது அல்ல, அவர்கள் ஈராக்கு நிலை தங்களுக்கு வரக்கூடாது என்ற ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு பயம் வருது. ஒவ்வொரு நாட்டுக்காரனுக்கும் பயம் வரும். இது இந்து முஸ்லீம் என்ற வேறுபாட்டை எல்லாம் கடந்த ஒரு மேட்ரு. ஆப்கான்ல தாக்குதல் பண்ணாங்க, பாகிஸ்தான் தான் இடம் கொடுத்துச்சு, அதை நம்ம பார்க்கத்தான் செஞ்சோம். அதனால வந்து நம்ம இந்த இதெல்லாம் வந்து அவனுக்கு சப்போர்ட் நினைச்சுக்கிற கூடாது, வேற வழி இல்ல. சரி, நாம கொடுக்கலையா? ஆப்கான் யுத்தத்தின் போது இங்க வந்துகிட்டு நம்ம நம்ம நாட்டுல வந்து தலாமச்சிக்கிறதுக்கு பெட்ரோல் போடுவதற்கு நம்ம எல்லையின் மீது பறப்பதற்கு நம்ம அனுமதி கொடுக்கலையா? திரும்பியா கொடுத்தோம்? உலகத்துல எந்த நாடா இருந்தாலும் இன்னைக்கு அமெரிக்கா, இன்னைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் பேச்சு நடத்துன்னு வருதுங்க பேச்சு. உடனே வந்துட்டாங்க, என்னை கடத்த நடத்தணும்ட்டான். சும்மா வெளியில பேசிக்கிறது நல்லெண்ண தூதர்னு சொல்லி உள்ளுக்குள்ள வந்து முஷர்ரபையும் வாஜ்பாயும் மிரட்டுறாங்க. உள்ளுக்குள்ள வந்து என்ன செய்யறேன்னா, நாங்க இருக்கும்போது நீங்களே பேசிக்கிறீங்களா, நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா? உலகத்தில் எவ்வளவு நாடு இருக்குது, இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசி ராசியா போயிடலான்னு வாஜ்பாய் ஒரு முயற்சி எடுக்கிறாரு. அடுத்த நாள் அவன் வந்து இறங்குறான், என்னைய கேட்காம நீங்க சமரசமா பாக்குறீங்களா? இதுதான் அமெரிக்கா. உலகத்தை எல்லாம் தன்னுடைய ஆளுகையின் கீழே கொண்டு வர நினைக்கும் பொழுது எல்லா நாடுகளும் இந்த முடிவைத்தான் எடுக்கும். அது வந்து முடியாத நிலையில செய்யக்கூடிய ஒரு காரியம். அதுல நாம வந்து இதுக்கு என்ன தீர்வு? நாளைக்கு இந்தியாவுக்கு இந்த மிரட்டல் வரலாம், எந்த நாட்டுக்கு வரலாம், எந்த நாட்டுக்கு வந்தாலும் சதாம் ஹுசேனுடைய கதி தான் ஏற்படும். ஏத்தீங்கன்னா பேசாம சரணடைஞ்சு போயிட்டீங்கன்னா அந்த கதி ஏற்படாது. இதுதான் நடப்பு. இதுக்கு என்ன வழி? அமெரிக்காவுடைய பொருளாதார வளர்ச்சிகளை குறைக்கிறதுக்குள்ள வேலையை செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த நாட்டுல வேலை இல்லாத அங்குள்ள பிரச்சனைகள் உண்டானுச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி வெப்பன்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு வழி இல்லாம போயிடும். நம்ம தான் விரும்பி நம்ம போட்டுக்கிற சட்டை அமெரிக்க சட்டையா இருக்குது. நம்ம யூஸ் பண்ற பேனா பார்க்கர் பேனா தான் யூஸ் பண்றோம். இந்தியா பேனா கேம்லின் பேனா யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். கொக்கோ கோலா பெப்சி தான் குடிப்போம். புருட்டாங்கெல்லாம் குடிக்க மாட்டேங்கிறோம். நம்ம எதை செய்யறோம்? அமெரிக்காவுக்கு பணம் விற்கக்கூடியதுல இருந்து நீங்க வாங்குற குண்டூசில இருந்து நீங்க சருப்பு தான் போடுவீங்க, லக்ஸ் சோப் தான் போடுறீங்க, அல்லது வந்து ஏரியல் தான் போடுறீங்க. எல்லாம் அமெரிக்கா. நீங்க வாங்குற சோப்புல இருந்து, சீப்புல இருந்து, கண்ணாடியில இருந்து, ஃபேர் அண்ட் லவ்லில இருந்து என்னத்தை வாங்கி நீங்க யூஸ் பண்ணாலும் அதனுடைய லாபம் எல்லாம் அமெரிக்காவுக்கு போய் சேருது. தொண்ணூறு சதவீதம் நீங்க பயன்படுத்தக்கூடிய பொருள்கள், நூறு கோடி மக்களும் இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பொருட்கள் அமெரிக்காவுக்கு லாபம் சேர்க்கும் பொழுது அவனுக்கு பொருளாதாரம் குவிக்கிறது. இருக்கிற பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு ஆய்வு பண்றான், வேற பிரச்சனை அவனுக்கு இல்ல. இங்க சந்தையை திறந்து விட்டாச்சு. அப்ப நமக்கு இந்திய மக்களுக்கு என்ன உணர்வு வரல? நம்ம இந்தியர்கள் வந்து இந்திய பொருள் நம்ம வாங்குவோம், குறைஞ்சபட்சம் அமெரிக்கா பிரிட்டன் மாதிரியான வல்லாதிக்கம் செய்யக்கூடிய நாடுகளுடைய பொருள்களை புறக்கணிப்போம் என்ற உணர்வு இல்லை. நாங்களெல்லாம் ஒரு பத்து வருஷமா இந்த கொக்கோ கோலா, இந்த பெப்சி, இந்த லக்ஸ், இந்த சர்புகளை எல்லாம் பத்து வருஷ காலமா நாங்க ஒரு கொள்கையை புறக்கணிச்சுட்டு வர்றோம். இந்த ஈராக்காக புறக்கணிக்கல, அமெரிக்க வல்லாண்மை உலகத்துக்கு பெரிய ஆபத்து என்பதை விளங்கி பத்தாண்டு காலமாக நாங்கள் எல்லாம் ஒரு கொள்கையா குடிக்க தண்ணி கிடைக்காட்டால் சும்மா இருப்போமே தவிர கிண்ல கிண்ல வாட்டர் குடிக்க மாட்டோம், அக்வாபினா குடிக்க மாட்டோம். ஏன்? பிஸ்லரி கிடைச்சா குடிப்போமே தவிர, இல்லைன்னா வெறும் தண்ணியை குடிச்சிட்டு போவோமே தவிர, நாங்க ஒரு கொள்கையா வச்சிருக்கிறோம். அந்த ஒரு யுத்தம் தான் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு எதிராக உலகம் செஞ்சால் நாளைக்கு உலகத்துக்கு சேமம், பாதுகாப்பு. அதை தவிர எந்த நாட்டுக்கும் ஒண்ணும் செய்ய முடியாது. அதான் யதார்த்தமான நிலைமை.
முன்னாடி இங்கே வந்து இந்த எக்கோ ஆகும்.
என் பேர் சுரேஷ், தர்மபுரியிலிருந்து வந்திருக்கேன். இப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரே கடவுள் தான், ஒரே தேருக்கு ஒரு ஒரு பெண் ஒரு ஆணால உருவானதுதான் உலகம்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இந்த பிரிவினை எப்ப ஏற்பட்டுச்சு? முஸ்லீம், இந்து இந்த மாதிரிலாம் பிரிவினை எப்ப ஏற்பட்டுச்சு? ஏன் இதை கேட்கறேன்னாக்க, ஒரு பெண் ஒரு ஆண் உருவானது Quran ல இருக்கு. எப்ப இது பிரிந்து பிரிவினானதுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் கேட்கிறேன்.
அழகான கேள்வி கேட்டிருக்காருங்க. Islam ங்கிறது நபிகள் நாயகம் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க Islam த்தை அறிமுகம் செஞ்சாங்கன்னு நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். அப்ப அதுக்கு முன்னாடியே இந்த ஒரு கடவுள் கொள்கை இப்பதான் முதல்ல வருதா, அதுக்கு முன்னாடி இருந்துச்சா, எப்படி இந்த பல பிரிவுகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது சகோதரருடைய அழகான கேள்வி. முதல்ல Islam இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு கேட்டா, Islam என்ற இந்த மார்க்கம் முகமது நபி கொண்டு வந்த மார்க்கம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கிக்கணும். முதல் மனிதர் எதை கடைபிடித்தார் அதுக்கு பேர் தான் Islam. கடவுள் முத முதல்ல ஒரு ஆணையும் முத முதல்ல ஒரு பெண்ணையும் படைச்சாரு இல்லையா? அந்த ரெண்டு பேருமே என்ன கடைபிடிச்சாங்கன்னு கேட்டா, நம்மள ஒரு கடவுள் படைச்சாரு, அவர் தான் சூப்பர் பவர், அவரை தான் வணங்க வேண்டும், அவரை தவிர வேற எதையும் வணங்கக்கூடாது என்பதை முதல் மனிதராகிய ஆதாமும் அவருடைய மனைவி ஏவாள் என்று சொல்லக்கூடிய ஹவ்வாவும் கடைபிடித்தார்கள் என்று Islam சொல்கிறது. அதான் Islam, அதான் Islam. அந்த கொள்கையின் பிரகாரம் தான் அவங்களுக்கு பிறகு ஒவ்வொரு இறை தூதர்களும் வந்து அந்த கொள்கையை திருப்பி திருப்பி சொன்னாங்க. மோசேன்னு வந்தாரு, மூசா நபின்னு நாங்க சொல்லுவோம், கிறிஸ்தவர்கள் மோசேன்னு சொல்லுவாங்க, நாங்க சுலைமான் என்று சொல்லுவோம், அவங்க சாலமோன் என்று சொல்லுவாங்க, நாங்க தாவூது என்று சொல்லுவோம், அவங்க தாவீது ராஜா என்று டேவிட் என்று அவங்க சொல்லுவாங்க, நாம யூசுப் என்று சொல்லுவோம், அவங்க ஜேக்கப் என்று அவங்க சொல்லுவாங்க, அது மாதிரி ஜோசப்னு அவங்க சொல்லுவாங்க, நாம யாக்கூப்னு சொல்லுவோம், அவங்க ஜேக்கப்னு சொல்லுவாங்க, நாம இப்ராஹிம் சொல்லுவோம், அவங்க ஆபிரகாம் சொல்லுவாங்க, நாம இஸ்மாயில் சொல்லுவோம், அவங்க இஸ்மவேல் சொல்லுவாங்க. இப்படியான இறை தூதர்கள், ஏராளமான இறை தூதர்கள் வந்து உலகத்துக்கு என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, ஆதம் நபி சொன்ன முதல் மனிதர் சொன்ன அந்த கொள்கையை தான் சொன்னாங்க. ஒரு கடவுளை வணங்குங்க, பல கடவுளை வணங்காதீங்க, மனுஷனை வணங்காதீங்க, நீங்களாக உருவாக்கி கொண்டதை வணங்காதீங்க என்று வரிசையாக சொன்னார்கள். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இயேசுநாதரும் அதைத்தான் சொன்னார். இயேசுநாதரும் சொன்னது Islam தான், மூசா நபி மோசே சொன்னதும் Islam தான், ஆபிரகாம் சொன்னது, எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, ஒருத்தன் கடவுள், ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறான், அவனை வணங்குன்னு சொன்னாங்க. ஆனால் எப்படி இந்த பிரிவினை ஏற்பட்டுச்சுன்னு கேட்டா, ஒரு மனிதன் மக்கள் மத்தியில செல்வாக்கு பெறும் பொழுது அவனை கடவுளாக்குவது என்பது நம்மள்ட்ட உள்ள ஒரு நோய். மனுஷன் உள்ள பெரிய நோய் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் புகழோ செல்வாக்கோ பெறும் பொழுது அவனை கடவுள் நிலைக்கு உயர்த்துவது என்பதை ஒரு நோயாகவே நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேனே, புத்தர்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய கொள்கை என்னன்னு கேட்டா, அன்பே சிவம்னு சொன்னார். புத்தர் என்ன சொன்னார் உலகத்துக்கு? அன்பே கடவுள், கடவுள் ஒண்ணு கிடையாதுன்றார். அதான் அர்த்தம். அன்பு செய்யறதுதான்ப்பா கடவுள், கடவுள்னா ஒண்ணு கிடையாது அப்படின்னு சொன்னார். ஒரு நாத்திகம் ஏறக்குறைய ஏறக்குறைய ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையை சொன்னவர் தான் புத்தர். அவர் கடவுளாயிட்டார். அவர் ஃபேமஸ் ஆன உடனே புத்தரே என்னவாயிட்டாரு? கடவுளாக ஆகிவிட்டார். அவருடைய பல்ல கூட வந்து வச்சு ஒரு பல்லை கூட கோயில் கட்டி வைக்கிறாங்க இலங்கையில. நம்ம நீங்க பார்க்கலாம். கிண்டிங்கிற கண்டியாது கண்டிங்கிற ஊர்ல அவருக்கு அவருடைய பல்லுக்கு கோயில் இருக்கிறது இலங்கையில. அப்ப வந்து இப்ப நம்ம அண்ணாதுரை இருந்தார், தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்தாரு. அவரு வந்து பெரிய கடவுள் பக்திமானோ அல்லது கடவுள் ஆன்மீக சேவை செஞ்சவர்லாம் கிடையாது, ஒரு அரசியல்வாதி தான். இருந்தாலும் செல்வா கூட இறந்து போயிட்டாரு. அவருடைய அடக்கஸ்தலத்தை போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பக்தி சாம்பிராணி கொளுத்தி அவரை கும்பிடுறாங்க. அவர் பெரிய ஆன்மீக தொண்டுல ஆற்றல, அவர் கடவுளை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. அரி மக்களுக்கு அறிமுகமாக இருந்தார்ல, அவருக்கு இன்னைக்கு பக்தி சாம்பிராணி எல்லாம் கொளுத்தி.